கைப்பற்றப்பட்ட நாலரை கோடி ரூபாய், தொடரும் ரெய்டுகள், அவசர அவசரமாக தேர்தல் கமிஷன் ஓடிய திமுக. நாலரை கோடி ரூபாய் விஷயத்தை நம்ம நேத்தே பேசிட்டோம். அந்த தகவல்கள் அத்தனையும் வந்து முதல் கட்ட தகவல்கள். ஆனால் அதற்கு பிறகு எக்கச்சக்கமான தகவல்கள் வந்து இணையதளத்தில் வந்திருந்தது. அதனால தான் மீண்டும் இந்த நாலரை கோடி ரூபாய் விஷயத்தை பேச வேண்டியதாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த நாலரை கோடி ரூபாய் தொடர்பு வந்து நயினார் நாகேந்திரனுடன் இருப்பதனால அது தொடர்பாக நயினார் நாகேந்திரன் அவர்கள் என்ன கருத்தை தெரிவித்திருக்கின்றார்? இந்த நாலரை கோடி ரூபாயை கடத்தினாங்க மூன்று பேர். அந்த மூன்று பேரை தாம்பரம் காவல்துறையினர் கைது பண்ணி அழைச்சிட்டு போனாங்க. அவங்களுடைய நிலைமை இப்போ என்னவா இருக்குது? அதுவும் இல்லாமல் அந்த மூன்று பேர்கிட்ட பெறப்பட்ட தகவலின் அடிப்படையில் நயினார் நாகேந்திரனுடைய ரெஸ்டாரண்ட்லேயும் சரி, நயினார் நாகேந்திரனுக்கு தொடர்புடைய நெருக்கமான உறவினர்கள் வீட்லேயும் சரி தொடர்ந்து ரெய்டு நடந்து கொண்டே இருந்தது. அங்கே ஏதாவது கைப்பற்றினாங்களா இல்லையா? இப்படி பல விஷயங்களும் நாம் தெரிந்து கொள்ளுகின்ற இந்த தருணத்தில் இணையதளத்தில் ஒரு கருத்து உலாவி இன்னைக்கு சமூக வலைத்தளங்களே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. இந்த நாலரை கோடி ரூபாயை காவல்துறையினருக்கு போட்டு கொடுத்ததே அண்ணாமலை தான் என்று சொல்கிறாங்க. உண்மையாகவே அண்ணாமலை தான் போட்டு கொடுத்தாரா? சமூக வலைத்தளங்கள் வருகின்ற செய்தி உண்மையா இல்லையா? அதையும் நம்ம சேர்த்தே பார்க்க வேண்டும். அதற்காக தான் இந்த நாலரை கோடி ரூபாய் விஷயத்தை மீண்டும் நாம் பேச வேண்டியதாக இருக்குது. முதல்ல இந்த நாலரை கோடி ரூபாய் எப்படி கடத்தினாங்க, எங்கிருந்து வந்தது அப்படின்ற விஷயத்த சொல்லி போடுறேன். இந்த நாலரை கோடி ரூபாய் யாருக்கு எடுத்துட்டு போனாங்க என்ற விஷயமானது காவல்துறையானது வெளிப்படையாக சொல்லலை. ஆனால் அரசல் புரசலாக என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, நயினார் நாகேந்திரனுக்கு தான் இதை எடுத்துக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலரை கோடி ரூபாயை கொண்டு வந்தாங்க பாருங்க. அவங்க வந்து காவல்துறை இடத்துல சொன்னாங்களாம். அதுவும் திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில் போய் வாக்காளருக்கு தருவதற்காக தான் இதை கொண்டு போகிறோம், நயினார் நாகேந்திரன் தான் எடுத்துகிட்டு வர சொன்னார் அப்படின்னு அவங்க சொன்னதாக ஒரு தகவல் பரவுகிறது. அதிகாரப்பூர்வமாக பறக்கும் படையோ தமிழக காவல்துறையோ லஞ்ச ஒழிப்புத்துறையோ எதுவுமே வந்து சொல்லலை. அதனால் உண்மைக்கு புறம்பான செய்தியை நாம் சொல்லக்கூடாது. ஆனால் இந்த திருநெல்வேலி எக்ஸ்பிரஸ் ஆனது எழும்பூரிலிருந்து நம்ம திருநெல்வேலிக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரத்துக்குள்ளே போய் சேர்ந்துடும். அதுவும் எட்டு பத்துக்கு கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனில் நிற்கும். ஆனால் இந்த பணத்தை கடத்தினவங்க ஹைதராபாத்தில் இருந்து கொண்டு வந்திருக்காங்க இந்த நாலரை கோடி ரூபாயை. ஆனால் காவல்துறையினருக்கு எந்த அளவுக்கு துல்லியமாக தகவல் தெரிவிச்சிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, பெட்டி நம்பரை சொல்லி மூன்று பேர் இருப்பாங்க அப்படின்னு அந்த பெட்டி எண்ணுடன் வந்து சேர்த்தே சொல்லியிருப்பதனால நயினார் நாகேந்திரனுக்கு நெருக்கமானவர்கள் தான் இந்த தகவலை தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அப்போது பாஜகவில் தான் ஏதோ ஒரு கருப்பாடு இருக்கிறது.
நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் நாலரை கோடி ரூபாய் கொண்டு வருகின்ற விஷயத்தை பாஜக தலைமை கிட்ட தான் பகிர்ந்து கொண்டு இருப்பார். அந்த பாஜக தலைமையானது காவல்துறைக்கு எத்தனை மணிக்கு ட்ரெயின் வரும், எவ்வளோ நேரம் நிற்கும், நீங்கள் எந்த பெட்டியில் போய் தேடணும் அப்படின்றதெல்லாம் அவ்வளோ துல்லியமாக சொல்லியிருக்காங்கன்னா முழு விவரம் தெரிந்தவர்கள் தவிர வேற யாருமே சொல்லியிருக்க வாய்ப்பில்லை. அதுலேயும் பணத்தை கொண்டு போகிறவங்களுடைய வயது, பெயரு, முகவரி எல்லாவற்றையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஒரு ரயிலை பொறுத்த வரைக்கும் ஒரு ரயில்வே பிளாட்பாரத்தில் மேக்சிமம் நிற்பது மூணு நிமிடம், நான்கு நிமிடம் இல்லை ஐந்து நிமிடங்கள் இருக்கும். அதற்குள்ளாக ஒட்டுமொத்த ரயில் பெட்டியும் அப்படி தேட முடியும். அதனால் கரெக்டாக இந்த ரயில் பெட்டியில் வருது அப்படின்றத சூப்பராக சொல்லி கொடுத்துருக்குறாங்க காவல்துறையினருக்கு. அதனால தான் உடனடியாக ஸ்டேஷனில் இருந்து நேரடியாக ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஓடி அந்த பெட்டியை தேடி அங்கே பிடிச்சிருக்காங்க. அதுலேயும் இந்த மூன்று பேரும் மூன்று பையை வச்சுக்கிட்டு நல்லா ஏசி அறையில் ஒன்றாவே உட்காந்துட்டு இருக்காங்க. பாருங்க, காவல்துறை வந்தாங்கன்னா கூட இந்த மூன்று பையும் இந்த மூன்று பேரையும் ஒரே தருணத்தில் பிடிச்சிடுவாங்க இல்லையா? அதனால் தனித்தனியான கோச்சில் தனித்தனியான பெட்டியில் நாம் தனித்தனியாக பைய வச்சுன்னு உட்காந்துருந்தா கூட எதனா ஒரு பையானது வந்து பார்த்தீங்கன்னா மிஞ்சி இருக்கும். ஆனால் இவங்களை பை எடுத்துக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இவங்க முன்ன பை எடுத்துக்கின்னு ரயிலில் போகின்ற அதே தருணத்தில் பின்னாடி தகவலை சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய எண்ணம்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நாலரை கோடி ரூபாயும் ஒட்டுமொத்தமாக காவல்துறை இடத்துல சிக்கணும், ஒரு பை கூட மிஸ் ஆகக்கூடாது என்பதனால தான் ஏசி கோச்சை போட்டு அதில் மூணு பேரையும் உட்கார வச்சு அவங்கக்கிட்ட பையில் பணத்தை போட்டு ரொப்பி நீங்கள் மூணு பேரும் அங்கேயே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்பி ஒட்டுமொத்தத்தையும் வந்து காவல்துறை இடத்துல காட்டி கொடுத்துருக்காங்க. இது கமலாலயத்தில் இருக்கக்கூடிய கருப்பாடு செய்ததை தவிர வேற யாருமே இல்லை அப்படின்னு வந்து பாஜக இருக்கிறவங்களே பேசிக்கிறாங்களாம். இணையதளத்தில் அதிர்கிறது. நயினார் நாகேந்திரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் சாதாரணமான ஆள் கிடையாது. அதிமுகவில் அமைச்சராக இருந்தவர், ஜெயலலிதா கிட்டேயே வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் பயின்றவர். அதுலேயும் பாஜகவுக்கு வருகின்ற பொழுது உங்களுக்கு பாஜக மாநில தலைவர் பதவி கொடுக்குறோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிக்கிட்டு போனவங்க. ஆனால் அண்ணாமலை வந்ததன் காரணமாக அவருக்கு பாஜக மாநில தலைவர் பதவி கிடைக்கல. ஸோ ஏற்கனவே அண்ணாமலைக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் உட்கட்சி பூசல் காரணமாக பனிப்போரே நடந்து கொண்டு இருந்ததாக சொல்கிறாங்க. இப்போ நம்முடைய தேர்தல் அரசியல் களத்தில் பாஜக பொறுத்த வரைக்கும் பத்தொன்பது தொகுதிகளில் போட்டியிட்டாலும் நயினார் நாகேந்திரனுக்கு மட்டுமே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குதான். இப்படி மாநில தலைவராக இருந்து அண்ணாமலை தோத்துட்டாருன்னா என்ன பண்ணுறது? நயினார் நாகேந்திரன் வெற்றி பெற்றா என்ன ஆகிறது? அதனால் நயினார் நாகேந்திரனும் தோல்வியடைய வேண்டும் என்றால் இந்த பணத்தை பற்றி போட்டு கொடுத்தாதான் சரியாக இருக்கும். அப்போ தான் நம்முடைய தலைவர் பதவியானது தப்பு என்று சொல்லிவிட்டு அண்ணாமலை தான் இந்த தகவலை காவல்துறைக்கு வந்து சொல்லியிருக்கிறாரு. காவல்துறை அதிகாரியாக இருந்ததுனால காவல்துறைக்குள்ளே இருக்கக்கூடிய தன்னுடைய நண்பர்களை அடிப்படையாக வைத்து அண்ணாமலை அவர்கள் தான் போட்டு கொடுத்திருக்கின்றாரு.
அதாவது ட்ரெயின் எத்தனை மணிக்கு அந்த இடத்துல வந்து நிற்கும், நீங்கள் எத்தனை மணிக்கு கிளம்ப வேண்டும் எல்லாம் கணக்கு போட்டு சரியான நேரத்தில் வந்து பார்த்தா இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ தூரம் செய்ய வேண்டும் என்றால் கண்டிப்பாக ஐபிஎஸ் படித்த அண்ணாமலை தாண்டி வேற யாரும் இருக்காது. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் திருட்டு புத்தி இருக்குமே கண்டு இந்த அளவுக்கு துல்லியமான கணக்கீடு போட்டு ஒருத்தனை சிக்க வைக்க வேண்டும் என்ற எண்ணம்லாம் இருக்காது. அண்ணாமலை தான் ஏன் போட்டு கொடுத்துட்டாரு. நம்ம நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெற்றார் என்றால் பாஜக தலைவரும் ஆயிடுவார், அதை தாண்டி மத்திய அமைச்சராகவும் ஆகிவிடுவார். அதற்கு பிறகு நம்முடைய இடம் காலியாகும் என்பதனால அண்ணாமலை தான் அந்த அளவுக்கு போட்டு கொடுத்துருக்காரு. ஹைதராபாத்திலிருந்து பணத்தை கொண்டு வருகின்ற விஷயமானது எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த தருணத்தில் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொன்னார்கள் இல்லைங்களா, எனக்கும் இதுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லைன்னு சொல்லி போட்டார். அரசியல் களத்தில் பழி வாங்குவதற்காக செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகலாம், யாராவது கேஸ் போட சொல்லுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் நயினார் நாகேந்திரனுடைய ஆட்கள் தான் இதை கடத்தினாங்க என்பது உறுதியாக இருக்குது. ஏன்னா நயினார் நாகேந்திரன் கிட்ட வேலை பார்த்தவங்க தானே இந்த மூன்று பேரும். அதனால் நயினார் நாகேந்திரன் மறுத்தா கூட கண்டிப்பாக நிச்சயமாக விட்டுவிட மாட்டாங்க. இன்னும் பாருங்க அடுத்தடுத்து வழக்குகள் பாயும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நயினார் நாகேந்திரன் மறுத்த பிறகும் எதுக்காக நயினார் நாகேந்திரனுடைய தொடர்புடைய இடங்கள்லாம் போய் அதிரடியாக ரெய்டு நடந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது, இந்த நயினார் நாகேந்திரன் கிட்ட வேலை பார்த்தாங்க இல்லையா, அதனால தான் போய் அங்கே ரெய்டு நடத்துகிறாங்களே கண்டி நயினார் நாகேந்திரனுக்காக இவங்க பணம் கடத்தினாங்க அப்படின்ற அடிப்படையில் கிடையாது. இங்கே நாலரை கோடி ரூபாய் கடத்தினவங்க நயினார் நாகேந்திரனுடைய ஊழியர்கள். அதனால தான் நயினார் நாகேந்திரனுடைய நெருக்கமான இடங்கள்லாம் வந்து ரெய்டு நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவது, இவங்க திருடிட்டாங்க, கொள்ளடிச்சிட்டாங்க, இல்லை ஊழல் வழக்கில் வந்த பணம், இல்லை அவாலா பணம், இந்த மாதிரி எந்த பணமும் கிடையாது. அதனால் இந்த மூன்று பேரையும் காவல் நிலையத்துக்கு காவல்துறையினர் அழைத்து சென்றாங்க. அவங்ககிட்ட விசாரணை நடத்தினாங்க. விசாரணைக்கு பிறகு அவங்களுக்கு மூன்று பேருக்குமே வந்து ஜாமீன் கொடுக்கப்பட்டது. அதனால் அந்த மூன்று பேருமே வெளியே வந்துட்டாங்க. ஸோ இப்போதைக்கு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு எந்தவித பிரச்சனையும் கிடையாது. ஏதாவது இந்த நாலரை கோடி ரூபாயில் நம்ம நயினார் நாகேந்திரனுக்கு தொடர்பு இருந்தால் இந்த மூன்று பேரையும் ஜாமீனில் விட்டிருக்க மாட்டாங்க. ஒன்று. இரண்டாவது, பல இடத்துல ரெய்டு நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா, அங்கே முக்கிய ஆவணங்கள் கிடைச்சிருந்தா நிச்சயமாக இந்நேரம் நயினார் நாகேந்திரனுக்கு மேலே வழக்கு பாய்ந்திருக்கும். அதுவும் இப்போது கிடையாது. இரண்டாவது, உரிய ஆவணங்களை பொறுத்த வரைக்கும் நயினார் நாகேந்திரனுடைய தொடர்புடைய இடங்களில் கிடைச்சிருந்தா இந்த மூன்று பேரையும் சிறையிலே தள்ளியிருப்பாங்க, ஜாமீன் கிடைச்சிருக்காது. அதனால் இந்த நாலரை கோடி ரூபாய்க்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் எந்தவித தொடர்பும் இப்போதைக்கு இல்லை என்று தான் நினைக்கிறேன். அதுலேயும் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் நயினார் நாகேந்திரன் கிட்ட வேலை பார்த்தாங்களே என்ற ஒரே காரணத்துக்காக தான் சோதனை செய்தார்கள் என்று சொல்லுவதே தவிர காவல்துறையும் இந்த கொண்டு வந்த பணமானது நயினார் நாகேந்திரனுக்கு தான் உரியது அப்படின்னு சொல்லலை. ஆனால் பல பேரும் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, இந்த பாருங்க, பாஜகவினரை பொறுத்த வரைக்கும் பத்து பைசா கூட ஓட்டுக்கு தரமாட்டேன்னு சொல்லுவாங்க. அண்ணாமலை கூட சொன்னாருங்க, ஆனால் தேர்தல் அறிவிப்புக்கு முன்பாக எந்தெந்த இடத்துல யார் யார் நிற்க போகிறோம் என்ற விஷயமானது உறுதியாகி போச்சு. அதனால் தேர்தல் அறிவிப்புக்கு முன்பாகவே பணத்தை அங்கங்கே கொண்டு போய் பதுக்கிட்டாங்க. இந்த பணம் விநியோகத்தை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், பத்தொன்பதாம் தேதி வந்து தேர்தல் என்றால் பதினாறு பதினேழு பதினெட்டுலாம் இரவில் ஜோராக வந்து பார்த்தீங்கன்னா பண விநியோகம் நடக்கும் பாருங்க. திமுகவுக்கு இணையாக தரப்போகிறாங்க பாருங்க. ஆனால் இப்போதைக்கு இவங்க உத்தம புத்திர மாதிரி தான் பேசுவாங்க. அதனால் நாம் என்ன சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா அப்படின்னு சொல்லிவிட்டு திமுகவுடைய ஆர்.எஸ்.பாரதி அவர்கள் அவசர அவசரமாக தேர்தல் கமிஷனுக்கு ஓடி இருக்கிறார். அவர் ஓடி இருப்பது எந்த விஷயம் தொடர்பானு கேட்டிங்கன்னா, இப்போ நாலரை கோடி ரூபாய் நம்ம நயினார் நாகேந்திரனுக்கு தொடர்புடைய இடங்கள்லேருந்து தானே கைப்பற்றப்பட்டது. அப்போது நயினார் நாகேந்திரன் வீட்டில் மட்டும் சோதனை நடத்துறீங்க, அங்கே மட்டும் ஒரு நாலரை கோடி ரூபாய் கைப்பற்றிருக்கீங்க. ஆனால் இந்த தேர்தலில் பல கோடி ரூபாயை பாஜக மக்களுக்காக கொடுக்க இருக்குது. அதனால் பாஜக சார்பில் எத்தனை வேட்பாளர்கள் நிற்கிறாங்களோ அந்த வேட்பாளருக்கு உரிய இடங்கள்லாம் போய் அதிரடியாக சோதனை நடத்துங்க. அவங்க வாகனத்தையும் விடாதீங்க, அவங்களையும் விடாதீங்க. இரண்டாவது, இவங்க தேர்தல் பிரச்சாரத்துக்காக பல இடங்களும் போயிருக்காங்க. அவங்க எங்கெங்கெல்லாம் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனாங்களோ அங்கெங்கெல்லாம் போயிட்டு ரெய்டு நடத்துங்க. பாஜகவுடைய கிளைக்கழகங்கள் இருந்து தலைமை கழகம் வரைக்கும் ஒட்டுமொத்தமாக தேர்தல் கமிஷனானது ரெய்டு நடத்தியே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு திமுகவுடைய ஆர்.எஸ்.பாரதி அவர்கள் போயிட்டு தேர்தல் கமிஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாரு. ஜனநாயகத்தில் இந்த மாதிரி பண விநியோகம் செய்தால் எப்படி ஜனநாயகம் உயிரோடு இருக்கும்? விலை கொடுத்து வெற்றியை வாங்க பார்க்குறாங்க, விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்.எஸ்.பாரதி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாருங்க. ஆனால் பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் திமுக பணம் எந்த அளவுக்கு தருகிறதோ அந்த அளவுக்கு இணையாக பாஜகவும் பணம் தர தயாராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இதில் பிஜேபி மட்டுமே இந்த மாதிரியான தவறுகள் செய்யுது அப்படின்னு சொன்னால் யார் நம்புவாங்க? கடந்த சட்டமன்ற தேர்தலில் எந்தெந்த கட்சி வாக்காளருக்கு எவ்வளோ எவ்வளோ பணம் தந்ததுன்ற விஷயமானது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா நாம் ஒன்றும் வெளிநாட்டில் இல்லை, இதே உள்நாட்டில் தான் இருந்தோம். அதனால் இந்த பணம் தருகின்ற விஷயத்தில் எந்த கட்சியும் வந்து பார்த்திங்கன்னா மாறுபாடுடன் இல்லை. அவங்கவுங்களுக்கு சக்திக்கு ஏற்ற மாதிரி வாக்காளருக்கு பணம் கொடுத்து தான் வெற்றியே பெறுகின்றார்கள். அது தெரிந்த விஷயம்தான். தேர்தல் கமிஷனே வந்து தேர்தல் அறிவிக்கின்ற பொழுதே டெல்லியிலிருந்து சொன்னாங்க, தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு பண விநியோகம் இருக்கிறதோ அதை எதனுடன் ஒப்பிடலாம் என்று பார்த்தீங்கன்னா, வட இந்தியாவில் பத்து மாநிலங்களுக்கு எந்த அளவுக்கு பணம் செலவாகிறதோ அந்த அளவு தமிழகத்தில் ஒரே ஸ்டேட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பணப்புழக்கம் இருக்கிறது. எங்களுக்கு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை கிடையாது, பணப்புழக்கத்தை தடை செய்வது தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு இந்தியாவிலே தமிழகத்தில் தான் பணப்புழக்கமானது எக்கச்சக்கமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு தேர்தல் கமிஷன் சொல்லிச்சு. ஆனால் இன்னைக்கு ஆர்.எஸ்.பாரதி அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜகவினர் எங்கெங்கெல்லாம் வேட்பாளர் இருக்காங்களோ அவங்க இடங்கள்லாம் அதிரடியாக ரெய்டு நடத்துங்க, விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு.
இப்போ ஆர்எஸ் பாரதியுடைய கோரிக்கை ஏற்று பாஜக வேட்பாளர்கள் எல்லோரிடத்திலும் வந்து அதிரடியாக ரெய்டு நடக்க போதான்னு தெரியல. நம்ம பேசுகின்ற அந்த தருணம் வரைக்கும் நம்முடைய நயினார் நாகேந்திரனுக்கு தொடர்புடைய எல்லா இடத்திலும் ரெய்டு நடந்து கொண்டிருக்கிறது. ஏதாவது கைப்பற்றப்பட்டால் உரிய தகவல் வரும். அந்த தகவலை அடுத்த வீடியோவில் நான் பகிர்ந்து கொள்ளுகின்றேன். வீடியோவை முடிப்பதற்கு முன்பாக இந்த நாலரை கோடி ரூபாய் சிக்கிச்சு பாருங்க, அந்த விஷயத்தை மட்டுமே பேசப்படுகிறது நேற்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும். ஆனால் மற்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அங்கே வந்து ஒரு லட்சம் ரூபாயை பிடிச்சாங்க, அங்கே ஒரு நாலரை கோடி ரூபாய்க்கு ஆவணங்கள் இல்லாத நகையை எடுத்துகிட்டு போனாங்க, இங்கே பத்து கோடி ரூபாய் நகை எடுத்துகிட்டு போனாங்க, இங்கே பிடிச்சாங்க அங்கே பிடிச்சாங்கன்னு சொல்லிட்டு எல்லா தகவலும் வரிசையாக வந்துக்கிட்டு இருந்தது. ஆனால் நாலரை கோடி ரூபாய் என்னைக்கு பிடிச்சாங்களோ அன்றைக்கி நாலரை கோடி ரூபாய் மட்டுமே பேசுகிறாங்க. மற்ற செய்திகளை மற்ற இடத்துல பிடிபடுகின்ற விஷயத்தை பற்றி பேசாமல் விட்டுட்டாங்க. அதுலேயும் ஆ ராசா அவர்களுடைய வாகன சோதனையை சரியாக செய்யாத வட்டாட்சியாளரை பதவி விட்டே தூக்குனாங்க. அந்த விஷயமெல்லாம் மறந்து போயிடுச்சு. ஸோ தேர்தல் அலுவலர்களே வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்களில் கடமை தவறுகின்ற பொழுது ஒரு வேட்பாளராக இருக்கிறவர் இந்த நாலரை கோடி ரூபாய் எடுத்துகிட்டு போகிறதுன்ற குற்றச்சாட்டு ரொம்ப பெரிய விஷயமே கிடையாது. நம்ம தமிழகத்தில் அனாதியாக ஐநூறு கோடி ரூபாய் கண்டெய்னர்லேயே கடந்தது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் நம்ம பார்த்த விஷயமாக இருக்கிறது. ஆகையினால் இந்த நாலரை கோடி ரூபாய் விஷயம் என்பது அண்ணாமலை அவர்கள் தான் போட்டு கொடுத்தாரு, நயினார் நாகேந்திரன் அவர்கள் வளர்ந்து விடக்கூடாது அரசியல் களத்தில் என்று சொல்லிட்டு அவர் தான் பழி வாங்குறாரு அப்படின்னு அவதூறுகளை பரப்புகின்றார்கள். அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் மீடியாக்காரங்களை சண்டை போட்டுட்டு அவர் ஏன் ஏன் என் பின்னாடி சுற்றி என் நிம்மதியை மட்டுமல்ல போக்குவரத்துக்கும் தடை ஏற்படுத்தியிருக்கிறாங்கன்னு சொல்லிவிட்டு ஒவ்வொரு நாளும் மீடியா பீப்புள்கிட்ட சண்டை போட்டு அவர் மாரடிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் இதில் நயினார் நாகேந்திரன் எங்கே நாலரை கோடி ரூபாய் கடத்த போன விஷயத்தை பற்றி பேச போகிறார். அதோடு இல்லாமல் என்னைக்கா இருந்தாலும் இந்த மாதிரி போட்டு கொடுக்குற விஷயங்கள் டக்குன்னு வெளியே தெரிஞ்சுவிடும். எத்தனை நாளைக்கு தான் ரகசியத்தை காப்பாற்றுவாங்க. அதனால் ஒரு நாளைக்கு இதே காவல்துறையில் இருக்கக்கூடிய நண்பர்கள் அண்ணாமலைக்கு எதிரியாக மாறலாம். அன்றைக்கி அண்ணாமலை பற்றியான விஷயங்களை வெளியிட்டுடலாம். அதனால் நிச்சயமாக இந்த நாலரை கோடி ரூபாயை எனக்கு தெரிந்து நயினார் நாகேந்திரனுக்கு நெருக்கமாக இருக்கிறாங்க பாரு, அவங்க தான் யாரோ போட்டு கொடுத்துருக்காங்களே கண்டி நிச்சயமாக அண்ணாமலை போட்டிருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கோயம்புத்தூரை கைப்பற்றி விட்டார் என்ற தகவல் தான் நமக்கு தெரிகிறது. அதுவும் இல்லாமல் அந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் அவருடன் செல்வதும் அவர்கிட்ட வைக்கின்ற கோரிக்கையும் அவருக்காக ஆதரவாக பின்னாடி நிற்கின்றதையும் பார்க்கின்ற போது எதிரிகளுக்கு பீதியை ஏற்படுத்தியிருக்கும். அதனால் உடுவண்டா உட்கட்சி போஸ்டில் உண்டாக்குண்டா அப்படின்னு சொல்லிவிட்டு அழகழகாக அவுத்து விட்றாங்க. அதுதான் எனக்கு தெரிந்த உண்மை. உங்கள் கருத்தையும் சொல்லுங்கள். நன்றி நன்றி.